ஒப்புரவில் உறுதியாகும் ஒன்றிப்பு. ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள். ஆதியாகமம் 33:4. பகைமைகளும் வன்மங்களும் உடைவுகளும் விரிசல்களும் நிறைந்த பாரில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒப்புரவு என்பது உறவுகள் துவங்கி உலக அரங்கு வரையிலும் இல்லாமல் காணப்படுகின்றது. பனிக்குடத்தில் தாயோடு தொடங்குகின்ற தொப்புள் கொடி உறவுதான் இந்த உலகம் முழுவதும் பரவி கிடக்கின்றது என்பதை நாம் புரிய வேண்டும். உலகத்தில் பிறக்கின்ற மனிதன் தனித்து இயங்க முடியாது. சார்ந்து வாழவே கடவுளால் நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம். மனிதனுடைய பலகீனமே உறவுகளிலே உடைவுகளை ஏற்படுத்துகிறது. அது நம்முடைய சொல்லாக, செயலாக, சிந்தனையாக, அறியாமையாக, உதாசீனமாக, இதய கடினமாக கூட அமைந்திருக்கலாம். ஆதியாகமம் 25:20 முதல் நாம் படிக்கின்ற பொழுது இரட்டையர் ஏசா யாக்கோபு வாழ்வு குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. இரட்டையர் என்றால் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஆனால் ஒரே தாயின் வயிற்றில் இணைந்து பிறந்தவர்கள் வாழ்க்கை நிலைமையில் பகைமை வளர்ந்தது. ஏமாற்றிய யாக்கோபை கொன்று போடுவேன் என்று ஏசா வன்மம் கொண்டான். பகைமை பிளவை ஏற்படுத்தியது. இணைந்து வாழ வேண்டியவர்கள் சுமார் 20 ஆண்டுகள் இரு துருவங்களாக மாறி நின்றனர். ஆதியாகமம் 33 படிக்கும்போது சந்திப்பு பகைமையை வன்மத்தை அகற்றி ஒப்புரவை ஏற்படுத்தியது. உறவுகள் ஒன்றிணைவது மன இறுக்கத்தை அகற்றி கட்டித்தழுவலையும் ஆனந்த கண்ணீரையும் ஏற்படுத்தியது. மன்னிப்பவர் கடவுளாக காட்சியளிப்பார் என்பதை திருமறை வெளிப்படுத்துகிறது. உடைவுகள் சரி செய்யப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். ஒப்புரவு இல்லாத உறவும் உப்பு இல்லாத உணவும் பயனற்றதே. கடவுள் படைத்த உலகத்தில் ஒவ்வொருவரும் அடுத்தவர்களின் நலனுக்கு பொறுப்பாளர்கள் என்பதை உணர வேண்டும். மன்னிப்பு மட்டும் உலகில் இல்லை என்றால் நாம் எல்லோரும் குற்றவாளிகளே. பழிக்கு பழி, பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண் என்ற பழைய கலாச்சாரத்தை மாற்றிய இயேசு கிறிஸ்து ஒப்புரவு என்ற புதிய கலாச்சாரத்தை முன்வைக்கின்றார். மனித வாழ்வில் முறையற்ற வார்த்தை வாளைவிட கொடுமையானது என்பதை புரிய வேண்டும். குற்றம் கண்டுபிடிக்க துவங்கினால் அன்பு செய்ய நேரம் இருக்காது. இறையவர் கரத்தில் ஒப்புரவை ஏற்படுத்தும் சிறு எழுதுகோலாக மாறுவோம். செபம். இறைவா, பாரில் மனித உறவுகளை ஒன்றிணைய ஒப்புரவு வெளிப்படுத்த என்னை கருவியாக்கும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.